அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
எங்கள் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறோம். நீங்கள் இதற்கு சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதனால் நீங்கள் இதை தவறவிடாதீர்கள். கிறிஸ்துவோடு உள்ள தொடர்பில் வளர உங்களுக்கு உதவும் போதனைகளை நாங்கள் வெளியிடுவோம். அதேபோல் உலகம் முழுவதும் உள்ள எங்கள் சேவை நிறுவனங்களின் செய்திகளையும் வெளியிடுவோம். கடவுள் இந்த சேனலின் மூலமாக உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறார் என்பதை பற்றி நான் உற்சாகமாக இருக்கிறேன். இன்று எங்களோடு இணைந்ததற்காக நன்றி. நீங்கள் எங்களோடு இருப்பதற்காக மிக சந்தோஷமாக இருக்கிறோம். எனக்கு தெரிந்தவரை இது போன்ற ஒரு சரியான போதனையை நான் இதுவரை செய்ததில்லை என்று சொல்ல விரும்புகிறேன். அது பற்றி நான் பேசவும் நிச்சயமாக மக்களை ஊக்கப்படுத்தவும் நினைக்கிறேன். ஆனால் நான் இன்று தனிநபர் சுவிசேஷத்தையும் எப்படி மக்களுக்கு நற்செய்தியை பகிர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்றும் பேச விரும்புகிறேன். நீங்கள் இயேசுவை பற்றி மற்ற மக்களிடம் சொல்ல உங்கள் பெயர் முன்பாக போதகர் என்று ஒரு அடைமொழி இருக்க வேண்டும் என்று இல்லை. அது அவசியமில்லை. மக்கள் ஒரு தீவிர நிலையிலிருந்து மற்றொரு மிதமிஞ்சிய நிலைக்கு செல்ல முடியும் என்று நான் நினைக்கிறேன். அவர்கள் துணிச்சலோடு பிறர் வெறுக்கக்கூடிய வகையில் எல்லோருக்கும் தாங்கள் இயேசுவை நேசிப்பதை தெரிவிக்கிறார்கள். ஆனால் பசியே இல்லாதவனை நீங்கள் சாப்பிட வைக்க முடியாது என்று முதலாவதாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆமென். <laughs> இயேசு மக்களுக்கு உதவ அவர்களின் அனுமதிக்காக வேண்டினார் என்று சுவிசேஷங்களில் சொல்லப்படவில்லை. உதவி கேட்ட மக்களுக்கு அவர் எப்போதுமே உதவி செய்தார். எனவே நாம் அந்த தீவிர நிலையிலிருந்து யாரிடம் பேசினாலும் உணர்ச்சி வசப்படாமல் சொல்ல வேண்டும். நம்முடைய விசுவாசத்தை பகிர்ந்து கொள்ள நாம் பயப்படுகிறோம். கடவுள் வெவ்வேறு வழிகளில் நமக்கு தாலந்தை தந்திருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். எல்லா வழிகளிலும், வெவ்வேறு வழிகளில், வெவ்வேறு விதமாக நமக்கு கடவுள் தாலந்தை தந்திருக்கிறார். இதை நாம் நம்ப வேண்டும். மற்ற காரியங்களில் தந்திருப்பது போல சுவிசேஷத்தை பகிர்வதிலும் தந்திருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். உதாரணமாக, சில மக்கள் அபிஷேகத்தோடு தெருக்களில் வெளியே சென்று பிரசங்கிப்பார்கள் என்று நினைக்கின்றேன். இருக்கலாம். நான் அப்படி இல்லை. நிறைய பேர் மக்களில் யாரையும் நிறுத்தி இயேசுவை பற்றி அவர்களிடம் பேசுகிறார்கள். அவர்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்லை. ஒரு வார்த்தையை பேசுவதற்கு நான் எனக்கு பழக்கமுள்ள சூழ்நிலையை கண்டுபிடிக்க வேண்டும். ஆனால் எப்போதும் நமக்கு எல்லாம் சாதகமாக இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடாது. நமக்கு வசதியாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஆவியானவரை பின்பற்ற வேண்டும். ஆனால் கடவுளின் அருளும் அபிஷேகமும் இருந்தால் அது உண்மையிலேயே மிக மிக கடினமாக இருக்க முடியாது. அது மிகவும் சாதாரணமாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் அனைவரும் இதை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உங்கள் எல்லோருக்கும் தெளிவுபடுத்துகிறேன்.
ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் மற்ற மக்களை இயேசு கிறிஸ்துவுக்குள்ளான உறவுக்குள் என்றும் வழிநடத்தும்படியான எண்ணமும் அதற்காக உழைக்கும் உத்தரவாதமும் இருக்கின்றது. எனவே மக்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளான உறவுக்குள் வழிநடக்க வேண்டும். 2 கொரிந்தியர் 5:18 உள்ள வேத வசனம், இவையெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவைக் கொண்டு தம்மை தம்மோடே ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்புக்கொடுத்தார் என்று சொல்கிறது. எனவே இந்த வேத வாக்கியத்தை நான் நேசிக்கிறேன். அவர் நம்மை தம்மோடே ஒப்புரவாக்கிக் கொண்டார். கடவுளுடன் ஒப்புரவாகாமல் உலகில் அநேக மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கடவுளுடன் உடன்பாடு இல்லை. சாத்தியமானால் அவர்களுக்கு உதவ நாம் முயற்சி செய்ய வேண்டும். பின்னர்தான் அவர் நமக்கு ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை கொடுப்பார். இதை கவனமாய் கேளுங்கள், ஏனென்றால் இது இந்த போதனைக்கு முக்கியம். வார்த்தை மற்றும் நடத்தையை பயன்படுத்தி வார்த்தையினாலும் நடத்தையினாலும் நாம் மற்றவர்களுக்கு அவரை ஏற்றுக்கொள்ள வைப்பதை நோக்கமாக கொள்ளலாம். எனவே இவை இரண்டும் ஒன்றாக வேலை செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். மக்களிடம் சொல்வது முக்கியம்தான், ஆனால் நீங்கள் மக்களுக்கு வாழ்ந்து காட்டுவது முக்கியம் என்று நினைக்கிறேன். நீங்கள் இந்த கிரகத்தில் மிகச்சிறந்த நபராக இருக்க முடியும், ஆனால் கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் இல்லாவிட்டால் அது இன்னும் அந்த நபரை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தப் போவதில்லை. நீங்கள் நல்லவர் என்று அவர்கள் நினைக்கலாம், ஆனால் அது மாத்திரம் அவர்களை ஆண்டவரிடம் வழிநடத்துவது இல்லை. அதேபோல் தைரியமாக சுவிசேஷத்தை பற்றி நீங்கள் சந்திக்கிற எல்லோருக்கும் சொல்வதற்கும் இயேசு உங்களுக்கு என்ன செய்தார் என்பதையும் எப்படி அவரை நீங்கள் பெற முடியும் என்பதையும் சொல்லலாம். ஆனால் அதை உறுதி செய்வதற்கு உங்கள் வாழ்க்கையில் சரியான செயல்களில் ஈடுபடவில்லை என்றால் நீங்கள் ஏதும் சொல்லவில்லை என்றாகிவிடும். அது இன்னும் மோசமாகிவிடும். இன்று நம் சமுதாயத்தில் உள்ள பெரிய பிரச்சனைகளில் ஒன்று என்னவென்றால், கிறிஸ்தவர்கள் பல சந்தர்ப்பங்களில் உலகத்திற்குள் சென்று ஆவியின் கனியை காண்பிப்பது இல்லை, அல்லது அவர்கள் நம்புவதை செயல்படுத்துவது இல்லை. அதனால்தான் கடவுள் தன்னுடைய மக்களை இப்போது எல்லா இடங்களிலும் வைத்திருக்கிறார். சரியான இடத்தில் சரியான மக்களை வைத்திருக்கிறார். ஒவ்வொரு தொழிற்சாலையிலும், ஒவ்வொரு கடைத்தெருவிலும், ஒவ்வொரு அலுவலகத்திலும், ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும், இந்த எல்லா இடங்களிலும் விசுவாசிகள் நடப்படுகிறார்கள் என்று நான் நம்புகிறேன். கடவுள் ஒருமுறை எனக்கு காட்டினார், நான் எங்கும் என் மக்களை வைத்திருக்கிறேன், ஆனால் அவர்கள் தங்கள் விளக்குகளை எரிய வைக்க வேண்டும். எனவே கிறிஸ்தவ நண்பர்களை பற்றி நாங்கள் மிகவும் தைரியமாக இருக்க விரும்பவில்லை. பிறகு வழக்கமான மக்களை பார்க்கும்போது உலகத்தாரைப் போல் இருக்கின்றோம். இப்போது வசனம் 20, 2 கொரிந்தியர் 5:20 நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாயிருந்து தேவனோடே ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் நீங்கள் இதை விரும்புகிறீர்களா?
நாங்கள் கிறிஸ்துவின் தனிப்பட்ட பிரதிநிதிகள். நாம் எல்லோரும் இயேசு கிறிஸ்துவின் தனிப்பட்ட பிரதிநிதிகள். நாம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் கடவுள் உபயோகித்து யாரையாகிலும் தன்னுடன் உறவு கொள்ளும்படி அழைக்க விரும்புகிறார். அது பலவித வழிகளில் செயல்படலாம். ஆகையால் நீங்கள் தேவ இரக்கங்களுடன் கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். ரோமர் 1:16, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். விசுவாசிக்கிறவன் எவனெவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பெலனாய் இருக்கிறது. நாம் யாவரும் இயேசு கிறிஸ்துவினிடம் பிறரை வழிநடத்தும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்னும் அஸ்திபாரத்தை போட விரும்புகிறேன். விசுவாசிக்கும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம் அனைவருக்கும் ஊழியங்கள் உண்டு. நமக்கு மன்றாடுதல் மற்றும் ஒப்புரவாக்குதல் என்னும் இரண்டு வகையான ஊழியங்கள் உண்டு. உங்கள் அனைவருக்கும் ஊழியம் உண்டு. அதை நீங்கள் சரியான முறையில் செய்ய வேண்டும். அதை குறித்து வெட்கப்படாமல், அதாவது உலகம் சொல்வது போல் நம்முடைய வேதாகமத்தை பிறர் தலையில் அடைத்து அதற்குள் நுழைத்து இயேசுவை அவர்கள் தொண்டையில் திணியுங்கள் என்பதல்ல. அது சரியான முறையும் அல்ல. எனவே இயேசு அவர்களை மனிதர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். இங்கே ஒரு சுவாரஸ்யமான சிந்தனை. அனைத்து வகையான கடல் மீன்கள், ஆறுகள் மற்றும் சமுத்திரத்தில் உள்ள மீன்களை பிடிக்க வெவ்வேறு வகையான உணவு தேவை. <laughs> ஏனென்றால் அதுதான் உலகின் வழி என்று நினைக்கிறேன். ஒரே வழி எல்லா விதத்திலும் வேலை செய்யாது. ஆகவே நாம் பலவித சுவிசேஷ முறைகளை கற்க வேண்டும். அவை ஒவ்வொன்றும் தனித்துவமானதாயும் தனி இடத்தையும் பெற்றிருக்கும். ஆனால் நீங்கள் தவறான நபரிடம் தவறான முறையை முயற்சி செய்தால் அவர்களை நெருக்கமாக கொண்டு வராமல் விலகி போக வைப்பதாக முடியும். ஆகவே நாம் அதை போல உணராமல் இந்த கடமையை செய்ய வேண்டும். அதனால்தான் நாம் கடவுள் எப்படி விரும்புகிறார் என்பதை உணராமல் இதை செய்ய முற்படுகிறோம். மேலும் சில பருவங்களில் மட்டும் சில மீன்கள் உணவு உட்கொள்ளுகின்றன. நான் சுவாரஸ்யமாக நினைத்தது என்னவென்றால், ஒரு கிறிஸ்தவர் ஒரு நண்பர் அல்லது ஒரு அந்நியன் அல்லது யாரையாவது கிறிஸ்துவிடம் வழிநடத்த முயற்சி செய்யலாம். ஆனால் அது அவர்களுக்கு சரியான பருவமாக இருக்காது. இப்போது நீங்கள் கேட்கலாம், கிறிஸ்துவை பெற மக்களுக்கு எல்லா பருவத்திலும் உரிமை இல்லையா என்ன? நான் சொல்வது என்னவென்றால், மக்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு மாற்றத்திற்கு தயாராவதற்கு வாஞ்சிக்க வேண்டும். அல்லது கடவுள் அவர்களுடைய இதயத்தில் கையாளப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்திருக்க வேண்டும். அவர்கள் தொல்லைகளின் நடுவில் இருக்க வேண்டியதில்லை. ஒரு பெண் என்னிடம் ஒரு முறை சொன்னது நினைவுக்கு வருகிறது. அவள் சொன்னாள், எனக்கு ஒரு வசதியான வாழ்க்கை இருந்தது, ஆனால் நான் நிம்மதியாக இல்லை. குறிப்பாக நான் வருத்தப்படும்படி ஒன்றும் நடக்கவில்லை, ஆனால் எனக்கு சமாதானம் இல்லை. அதுதான் கடவுளுடன் ஒரு உறவை தேடுவதற்கு வழிவகுத்தது. இதே போல உலகில் லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சமாதானம் இல்லை, அவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை. கிறிஸ்தவர்கள் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை நான் நினைக்கிறேன், ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இதை செய்யலாம். இதை பார்த்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் உலகிற்குள் சென்று சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் இருந்தால் அது ஒரு புதிய வழியாகும். உலகத்துக்குள் செல்லுங்கள்.
விசேஷமாக வந்து மகிழ்ச்சியாகவும் சமாதானமாகவும் நீங்கள் இருங்கள். ஏனென்றால் உலகம் அப்படி இல்லை. அவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை, <laughs> அவர்கள் சமாதானமாக இல்லை. நாம் உலகத்துக்குள் இருக்கிறோம், ஆனால் உலகத்தில் இல்லை. நாம் மக்களின் கவனத்தை பெற வேண்டுமானால் என்ன நடந்தாலும் நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாகவும் சமாதானமாகவும் இருங்கள். நான் சின்ன சின்ன சந்தோஷங்களை பற்றி இப்போது பேசவில்லை. நீங்கள் தொடர்ந்து நிலையான மகிழ்ச்சியுடன் இருந்தால் மக்கள் ஆச்சரியப்படத் தொடங்குவார்கள். உங்களுக்கு இருக்கும் மகிழ்ச்சி ஏன் எனக்கு இல்லை என்று எனக்கு தெரியவில்லை. அதாவது உங்கள் மகிழ்ச்சி எனக்கு ஏன் இல்லை? உங்களில் என்ன வித்தியாசம் இருக்கிறது? நாம் உண்மையில் உலகுக்குள் வந்துவிட்டால் உங்களில் உள்ள மாற்றத்தை மற்றவர்கள் தெரிந்து கொள்ள விரும்புவார்கள். நாம் உப்பாகவும் வெளிச்சமாகவும் இருக்கிறோம். நீங்கள் உலகத்துக்குள் வந்து உங்கள் வாழ்க்கையால் மக்கள் உள்ளத்தில் பசியை உண்டாக்குங்கள். இதை முன்னதாகவே சொல்லியிருக்கிறேன். என் வாழ்க்கையில் எனக்கு சமாதானமே இல்லை. கூச்சல், சண்டை, கோபம் எல்லா நேரமும் இருந்தது. நான் உங்களுக்கு சொல்ல முடியும், எனக்கு சமாதானம் என்றால் என்னவென்றே தெரியாது. சமாதானமாக இருப்பது எப்படி என்று நான் உணர்ந்ததே இல்லை. நான் டேவிடை திருமணம் செய்தபோது அவர் அமைதியின் சிகரமாக இருந்தார். ஒரு நேரத்தில் அது கிட்டத்தட்ட என்னை எரிச்சலூட்டுவதாக இருந்தது. ஏனென்றால் நான் நினைத்தேன், நீங்கள் கட்டாயமாக இந்த பிரச்சனைகள் பற்றி என்னுடன் கவலையில் மூழ்க வேண்டும். ஆனால் அவர் அதை செய்ய மாட்டார். சிறிது நேரத்தில் அவருடைய அமைதி எனக்கு பசியை உண்டாக்கும். நான் நினைப்பேன், அவருக்கு அது முடியும் என்றால் எனக்கும் அது முடியும். எனவே இன்று இதை பார்க்கும் நீங்கள் ஒவ்வொருவரும் உலகத்திற்குள் போகும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். மகிழ்ச்சியாயிருங்கள், சமாதானமாயிருங்கள். எப்படி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறது? எப்படி சமாதானமாக இருக்க முடிகிறது? உலகில் என்ன நடக்கிறது என்பது பற்றி நீங்கள் ஏன் பயப்படவில்லை என்று சிந்திப்பார்கள். அப்பொழுது உங்களுக்கு சொல்வதற்கு ஒரு வாய்ப்பாக அது அமையும். என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? நான் அப்படி இருந்தேன். மக்களிடம் சொல்வது எப்போதும் நல்லது. நான் அப்படி இருந்தேன். நீங்கள் சரியானவர் என்றும் உங்களுக்கு எந்த வகையான பிரச்சனைகளும் இல்லை என்றும் மக்கள் நினைக்க வேண்டாம். நான் எல்லா நேரமும் கவலைப்படுகிறேன், எல்லா நேரமும் கலங்கினேன். பின்னர் நான் இயேசு கிறிஸ்துவுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டேன். அவர்தான் என் சமாதானம் என்றும் என் நம்பிக்கை அவரில் இருப்பதையும் கண்டுபிடித்தேன். நீங்கள் அதைவிடவும் வேறு எதுவும் சொல்ல வேண்டாம். மேலும் அந்த நபருக்கு ஆர்வம் இருந்தால் அவர்கள் இன்னொரு கேள்வியை கேட்பார்கள். அப்பொழுது அவர்கள் உங்களிடம் கேட்காவிட்டாலும் அவர்கள் உங்களிடம் இப்போது கேட்பார்கள். இதை நீங்கள் பெற விரும்புகிறேன். என் மருமகன் இதை என்னிடம் சொன்னார். இது மிக நல்லதென்று நினைத்தேன். அவர் ஒரு மீன் பிடிப்பவர். என் குழந்தைகள் என்னோடு மீன் பிடிக்க செல்ல நான் முயற்சி செய்கிறேன் என்று கூறினார். அவங்களா தூண்டில் போடாமையே மீன் பிடிக்க விரும்புவாங்க. நிறைய கிறிஸ்தவர்கள் அதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் சிலருடைய வாழ்வில் தங்கள் நேரத்தை முதலீடு செய்ய விரும்பவில்லை. பிறர் அவர்கள் வாழ்வில் மாற்றமடையும்படியான குறிப்பிட்ட நேரத்துக்கு வருவதற்கு தேவையான தங்களுடைய நேரத்தை முதலீடு செய்வதற்கு அவர்கள் விரும்பவில்லை. எனவே நான் இன்று உங்களிடம் கேட்கப் போவது, நீங்கள் மக்கள் வாழ்க்கையில் நேரம் முதலீடு செய்ய தயாராக இருக்கிறீர்களா? சில நேரங்களில் நாம் அப்படி இருக்க வேண்டும்.
வாட்ச்மேன் நீ அவர்கள் ஒரு முறை சொன்னது என் நினைவில் வருகிறது. அவர் எனக்கு மிக விருப்பமான ஒரு ஆசிரியர். அவர் இன்று உயிரோடு இல்லை. ஆனால் அவர் கூறினார், நாம் உண்மையில் மற்றவர்களுக்கு உதவி செய்ய விரும்பினால் அவர்கள் இருக்கும் இடத்தில் அவர்களை சந்திக்க வேண்டும். நமது இடத்திற்கு அவர்கள் வருவதை எதிர்பார்க்க முடியாது. நான் இவ்வாறு கூறுவதால் ஒவ்வொரு இரவும் நீங்கள் உள்ளூர் சத்திரத்தில் போய் உட்கார்ந்து கொள்ள வேண்டும் என்று அர்த்தம் இல்லை. ஏனென்றால் அங்கேதான் நீங்கள் ஊழியம் செய்ய விரும்பும் அந்த நபர் இருக்கிறார். ஆனால் மறுபுறம் நீங்கள் அவர்களோடு மதிய உணவு அருந்தக்கூடாது என்றும் அர்த்தம் இல்லை. நீங்கள் அவர்களை நண்பராக இருக்க முடியாது என்றும் அர்த்தம் இல்லை. ஏனென்றால் உலகில் உள்ள மக்கள் மிகவும் அவநம்பிக்கையான சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் நாம் அவர்களுக்கு தேவை. நீங்கள் உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் உலகத்திற்குள் செல்லுங்கள். இது என்னை மீண்டும் தொடங்குவதை நினைவுபடுத்தியது. யாரோ உம்மை நெருங்கி வர இன்று நீர் என்னை பயன்படுத்த விரும்புகின்றேன், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று யாரையாவது காட்டுங்கள். யாரோ ஒருவருக்கு உதவி செய்ய அவரை என் வழியில் கொண்டு வாருங்கள். நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம், இதை செய்வதற்கு திறந்த மனதும் மன விருப்பமும் வேண்டும். பின்னர் ரட்சிக்கப்படாத மக்கள் மத்தியில் நீங்கள் இருந்தால் அவர்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லுவதற்கு முயற்சி செய்யும் முன் நீங்கள் கொஞ்சம் அவர்களுக்காக ஜெபம் செய்வதற்கு உங்கள் நேரத்தை ஒதுக்குங்கள். அவர்களுக்கு பசி உண்டாக அவர்களை சரியான பருவத்துக்குள் நடத்துங்கள். அவர்களின் இருதயங்களை மென்மையாக்குங்கள். தங்களுடைய தற்போதைய வாழ்வின் முறையில் அதிருப்தி உண்டாகும்படியாக செய்யுங்கள். உம்மை வாஞ்சிக்கும்படியாக செய்யுங்கள். ஆண்டவரே, அவர்கள் கண்களை திறந்தருளும் என்று ஜெபியுங்கள். உலகில் உள்ள அநேகமான மக்கள் முற்றிலும் குருடர்களாக இருக்கிறார்கள். அது அவர்களுக்கு புரியவில்லை. கடவுளே வேண்டாம் என்று நினைக்கும் ஒரு நபர் எப்படி தன் வாழ்வை ஒப்புக் கொடுக்க முடியும்? எனக்கு அது புரியவே இல்லை. அவர்கள் குருடராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பார்வை இல்லை என்றும், அதனால் அவர்கள் எதை இழந்திருக்கிறார்கள் என்றும், அவர்களுக்கு என்ன காத்திருக்கிறது என்றும் அறிய கடவுள் மக்களின் கண்களை திறக்க மேலும் ஜெபிக்க வேண்டும். இப்போது ஒரு சின்ன கதை சொல்றேன். நான் ஒரு இளம் கிறிஸ்தவளாக கடவுளுடன் தீவிரமாக நடக்க ஆரம்பித்த போது தெரு சுவிசேஷத்தில் கைப்பிரதிகள் கொடுப்பதில் தீவிரமாக இருந்த ஒரு பெரிய தேவாலயத்திற்கு சென்றேன். அதில் எனக்கு இன்னும் ஒரு பிரதி இங்கே இருக்கிறது. இதோ அந்த பிரதி. புன்னகையுங்கள், இயேசு உங்களை நேசிக்கிறார். ஒரு கோடை காலத்தில் நான் பெண்களின் ஒரு குழுவை அழைத்து கொண்டு பென்டன் கடையில் உள்ள வாகன நிறுத்துமிடத்திற்கு சென்று அங்கே சிலருக்கு உதவி செய்ய முடிந்தது. கடவுள் அதை என் இதயத்தில் வைத்தார் என்று நான் அப்போது உணர்ந்து அதை செய்தேன். அதனால் அது முடிந்தது. மற்றொரு விஷயம், ஒன்றை செய்வது எனக்கு விருப்பமாக இல்லாவிட்டாலும் சபை என்னை உணர்த்தியது என்னவென்றால், நான் அதை செய்யலைன்னா கடவுளை நேசிக்கலன்னு அர்த்தம். இப்படி தவறாக நினைத்துக் கொண்டேன். நாம் பிறர் குற்ற உணர்வடையாதபடி கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மக்கள் என்றும் நாம் செய்வதைப் போலவே செய்ய வேண்டும் என்று விரும்ப மாட்டார்கள்.
மீண்டும் ஒன்று சொல்லப் போகிறேன். சில நேரங்களில் ஏதாவது செய்ய நமக்கு ஒரு திறமை இருந்தால் அது எல்லோருக்கும் இருக்க வேண்டும் என்று நினைப்பது மிக எளிதானது. அவர்கள் விரும்பவில்லை என்றால் அதையும் நியாயம் தீர்ப்போம். எனவே அவர்கள் செய்ய விரும்பியவற்றில் ஒரு காரியம் என்னவென்றால், சனிக்கிழமை காலையில் தெருக்களில் செல்ல வேண்டியதாக ஒரு விதி இருந்தது. நாங்கள் செயின்ட் லூயிஸ் நகரத்திற்கு மக்களிடம் சென்று சொல்ல வேண்டும், இயேசு உங்களை நேசிக்கிறார், நான் இதை உனக்கு கொடுக்கலாமா என்பதே. நான் மறக்க மாட்டேன், நான் ஒரு கைப்பிரதியை கொடுத்த முதல் நபர் அதை கையிலிருந்து பிடுங்கினார். அந்த வகை தனிப்பட்ட சுவிசேஷ வேலை செய்வது எனக்கு மிக சங்கடமாக, மிக மிக தர்ம சங்கடமாக இருந்தது. இப்போது எனக்கு வந்த சிந்தனை என்னவென்றால், இதை தொலைக்காட்சியில் சொல்லலாமா வேண்டாமா? ஆனால் அது சரி என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் கடவுள் நம் அனைவரையும் பயன்படுத்த விரும்புகிறார். ஆனால் அவர் வெவ்வேறு வழிகளில் நம்மை பயன்படுத்துகிறார். ஏனென்றால் வெவ்வேறு வகையான மக்கள் நம்மை சுற்றிலும் இருக்கிறார்கள். அவர்கள் வெவ்வேறு விதமாக பதிலளிப்பவர்களாகவும் இருப்பார்கள். எல்லோரும் ஒரே விதமான தூண்டிலோடு மீன் பிடித்தால் அதிகமான மீன்களை பிடிக்காமலேயே போவார்கள். எனவே எப்படி கடவுள் என்னை பயன்படுத்த முடியும் என்று நாம் உண்மையில் உணரும் திறனுடையவர்களாக இருக்க வேண்டும். இது உங்களுக்கும் புரிந்திருக்கும். மேலும் ஒரு உண்மையை சொல்லப்போகிறேன். இது 37 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. நாங்கள் தொடர்பு கொண்ட ஒவ்வொருவருக்கும் இயேசுவை பற்றி கூறியிருக்க வேண்டும் என்று நாங்கள் மிகவும் கண்காணிக்கப்பட்டோம். அந்த வழிகள் ஆவியானவரால் நடத்தப்படாமல் இருந்தபடியால் நான் வீட்டை விட்டு வெளியே போகவே பிடிக்காத நிலைக்கு வந்தேன். அது குற்ற உணர்ச்சியால் உந்தப்பட்டதாக இருந்தது. நான் இயேசுவை பற்றி சொல்ல தயாராக இல்லை என்றால் எனக்கு போதுமான அளவு இயேசுவிடம் அன்பு இல்லை என்று நினைக்கிறேன். ஒவ்வொரு நபரும் தனிநபர் சுவிசேஷத்தில் ஈடுபடுவது முக்கியம். அதோடு நீங்கள் உங்களுக்கு சரியான வழியையும் நீங்கள் சேவை செய்ய முயற்சி செய்கிற நபருக்கான சரியான வழியையும் கண்டுபிடிப்பதும் மிக மிக முக்கியமான விஷயம். எனவே நான் ஒரு சில அழகான அனைவருக்கும் வசதியாக இருக்கும் ஆலோசனைகள் தரப்போகிறேன். உங்களுடன் சபைக்கு வரும்படியாக மக்களை அழையுங்கள். அழைப்பீர்களா மாட்டீர்களா? எங்கள் நகரத்திலிருந்த தேவாலயத்திற்கு என் உறவினர்களோடு நான் சென்றிருந்த போது என் 9வது வயதில் மறுபடியும் பிறந்தேன். கடவுள் எதை பயன்படுத்துவார் என்று உங்களுக்கு தெரியாது. எனவே அழைப்பை கொடுப்பதில் தவறு எதுவும் இல்லை. நீங்கள் ஒரு சிறிய வேத ஆராய்ச்சி குழுவில் இருந்தால் மக்களை அங்கே வரும்படி அழையுங்கள். அது மக்களுக்கு வசதியாக இருக்கும் சூழ்நிலையே. நீங்கள் என் மாநாட்டிற்கு வந்தால் அவர்களையும் வரும்படி அழைத்துச் செல்லுங்கள். நான் இதை மக்களிடம் சொல்லும்போது அவர்கள் சிரிக்கலாம், ஆனால் இது உண்மைதான். இரவு உணவிற்கு அழைத்துச் செல்லுங்கள். உணவு மட்டும் கொடுத்தீங்கன்னா நீங்க எதை சொன்னாலும் அப்படியே செய்வாங்க. அவர்களை ஒரு நல்ல இடத்திற்கு அழைச்சி சென்ற பின்னர் இந்த மாநாட்டிற்கு செல்வோம் என்று சொல்லுங்கள். இப்படி சொன்னால் அவர்கள் என்ன நினைப்பார்கள்? ஜாய்ஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க ஏதாவது தப்பா நினைச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது? நாம் தைரியமாக இருக்க வேண்டும். மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை கவனிப்பது நம்முடைய வேலை அல்ல. ஒரு அழைப்பை விடுப்பதுதான் உங்கள் வேலை. நீங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. அவர்கள் சரி என்றும் சொல்லலாம், இல்லை என்றும் சொல்லலாம். ஆனால் குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறீர்கள். எனவே சில நேரங்களில் அவர்கள் ஈடுபட ஊக்குவிக்க வேண்டும். நீங்கள் செய்யக்கூடிய மற்றொரு விஷயம் இதுதான். கைப்பிரதிகள், புத்தகங்கள், அல்லது சுவிசேஷ பாடல்கள் ஆகியவற்றை நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுடன் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு உதாரணமாக என் மகள் சாண்ட்ராவை பாருங்கள். அவள் என் புத்தகங்கள் வைத்திருந்த பெட்டியை எடுத்து காரில் வைத்துக் கொள்வாள். அவர் ஒரு மருந்து அங்காடிக்கு செல்லும்போது அவள் உண்மையான நட்புடன் தான், நீங்க இன்னைக்கு எப்படி இருக்கீங்க என்று கேட்பாள். இது எனக்கு நல்ல நாளா இல்லை, ஒரு வகையில கடினமாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மிக மோசமாக உள்ளது என்பதை விட ஏதாவது பொருத்தமாக சொல்ல வேண்டும். <laughs> நமக்கு மக்களின் பதில் இருக்கிறது. எனவே குறைந்தபட்சம் சொல்லுங்கள், ஓ வருந்துகிறேன், நான் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிறேன் என்று சொல்வது கடவுள் உங்களை விசாரிக்கிறவர் என்று அவர்களிடம் சொல்வதற்கு சமமானது. அல்லது நீங்கள் இப்படிப்பட்ட கடினமான காலத்தை கடந்து போவதற்காக நான் வருந்துகிறேன், கடவுள் உங்களை நேசிக்கிறார் என்று நினைவில் வையுங்கள். இது போன்ற எளிய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். அந்த வகையான விஷயங்களை செய்ய நாம் பயப்பட வேண்டாம். இப்போது மக்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் பலமுறை என் மகள் தன் காருக்கு சென்று என்னுடைய புத்தகத்தில் ஒன்றை பெற்று அதை மீண்டும் எடுத்துக்கொள்வார். இதில் அவருக்கு கிடைத்த அனுகூலம், என் அம்மா இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதே போன்று நீங்கள் கூறலாம், என்னோட மிக நெருங்கிய நண்பர் இந்த புத்தகத்தை எழுதினார், அதை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று நினைத்தேன். நீங்கள் தூண்டிலில் மீன் பிடிக்க செல்ல தயாராக இருக்கிறீர்களா அல்லது கட்டாயப்படுத்தப் போகிறீர்களா? இந்த செய்தி எனக்கேதான். தனிநபர் நற்செய்தி ஊழியம் செய்ய சிறந்த வழி மக்கள் முன்னால் என் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவதுதான். நான் ஒரு கிறிஸ்தவர் என்று தெரியப்படுத்துவது பற்றி பயமாகவோ அல்லது பின்தங்கியோ இருக்கக்கூடாது. என்னை சில காலம் அறிந்தவர்கள் நான் கடவுளை நேசிக்கிறேன் என்று உணராமல் இருக்க முடியாது. ஏனென்றால் நான் தினந்தோறும் எனது உரையாடலில் அவரை பற்றி தான் பேசுகிறேன். நான் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன் அல்லது உங்களுக்காக நான் ஜெபித்திருக்கிறேன் அல்லது நான் கடவுள் நமக்கு உதவி செய்வார் என்று நம்பிக்கையாயிருக்கிறேன். உங்களை பிரதிபலிக்கும் இந்த காரியங்களை விதைகளாக நாம் தூவினால் அது உங்கள் நிலைப்பாட்டை மக்களுக்கு தெரியப்படுத்துகிறது. அவர்களுடைய நிலைப்பாட்டை மக்களுக்கு தெரியப்படுத்துகிறது. அதை அறிந்து கொள்வது அவசியம். நான் ஏதாவது சொல்வதை கேட்க அவர்கள் தயாராக இருக்கிறார்களா? அவர்களுடைய இதயம் திறக்கப்பட வேண்டும் என்று நான் சிறிது நேரம் ஜெபிப்பது அவசியமா? கடவுள் அவர்களுடைய இதயத்தை மென்மையாக்க வேண்டும் என நான் ஜெபிக்க வேண்டுமா? சில நேரங்களில் நீங்கள் வேறொருவர் நட்ட விதைகளுக்கு தண்ணீர் ஊற்றுகிறீர்கள். சில நேரங்களில் நீங்கள் விதைக்கும் விதைகள் அறுவடையாவதை ஒருபோதும் காண மாட்டீர்கள். வேறு யாராவது வந்து அதற்கு தண்ணீர் ஊற்றி பின்னர் தேவன் அறுவடையை தயார் செய்கிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நாம் செய்ய விரும்பும் காரியங்களை செய்ய நாம் கடவுளுக்கு திறந்த மனதோடு இருக்க வேண்டும் என்று நான் இதை மத்தேயு 5ஆம் அதிகாரத்தோடு முடிக்கிறேன். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டிலுள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். எனவே ஞாயிற்றுக்கிழமை தேவாலயத்திற்கு சென்று உங்கள் ஒளியை பெற்று பின்னர் திங்கட்கிழமை வேலைக்கு சென்று உங்கள் தலையை ஒரு மரக்காலில் மூடி வைத்து நீங்கள் ஒரு கிறிஸ்தவர் என்பதால் யாரும் உங்களை நியாயப்படுத்தவோ அல்லது விமர்சிக்கவோ முடியாது என்று எண்ண வேண்டாம். ஆம், ஏனென்றால் நீங்கள் ஒரு கிறிஸ்தவன். உங்கள் தார்மீக சிறப்பையும் பாராட்டின் தகுதியையும் உதாரண குணத்தையும் உன்னதமான செயல்களையும் கண்டறிந்து மகிமையையும் துதியையும் பரலோகத்தில் இருக்கிற உன் பிதாவை மகிமைப்படுத்தும்படிக்கு உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க கடவதென்றார். நான் இதை மக்கள் அனைவருக்கும் போதிக்கிறேன். ஆனால் நீங்கள் பாவிகளுக்கு ஊழியம் செய்ய சிறந்த வழிகளில் ஒன்று என்னவென்றால், அவர்களுக்கு ஒரு தேவை இருக்கிற போது அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். ஒருவேளை அவர் உங்களிடம் அநாகரிகமாக அல்லது உங்களுக்கு தீங்கு விளைவித்தவராக அல்லது உங்களை நியாயம் தீர்க்கிறவராக இருக்கலாம். இப்போது நீங்கள் இந்த செய்தியை பெற வேண்டும். கிறிஸ்தவர்களாகிய நாம் மிக குற்றவாளியாக நினைக்க வேண்டிய விஷயம், நம்மை சுற்றி கிறிஸ்தவர்களையே வைத்துக் கொண்டிருப்பதில் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். <laughs> ஏனென்றால் ஒரு அவிசுவாசிக்கு உதவக்கூடிய இடத்தில் நம்மை வைத்து நாம் அவர்களுக்கு உதவுவது இல்லை. வெளிப்படையாக அவிசுவாசிகளுக்கு நம் வாழ்வில் இடமில்லை. நம் கிறிஸ்தவ கலாச்சாரம், நம் கிறிஸ்தவ மொழி, நம் கிறிஸ்தவ புத்தகங்கள், நம் கிறிஸ்தவ சீடிக்கள், நம் கிறிஸ்தவ நண்பர்கள், நம் கிறிஸ்தவ இசை, இவற்றை பின்பற்றுவது நமக்கு மிகவும் எளிது. அதிலிருந்து நாம் வெளியே வருவதே இல்லை. போதகர் மைக் அவர்கள் இங்கே எங்கள் ஊழியர் போதகர் எனக்கு மிக பிடித்த காரியத்தை சொன்னார். அவர் ஒரு வழக்கமான அடிப்படையில் உடற்பயிற்சி செய்பவர். அவர் கூறினார், வீட்டில் உடற்பயிற்சி செய்யாமல் உடற்பயிற்சி கூடத்திற்கு செல்வதற்கு அவசியம். அவிசுவாசிகள் என்னை சுற்றியிருக்கும் சில இடங்களில் ஒன்று அதுதான் என்று. அதை நான் நேசிக்கிறேன். அவரை பற்றிய மற்ற சில விஷயங்களை குறிப்பிட மாட்டேன். அவர் வேண்டுமென்றே இந்த மக்களிடம் செல்கிறார். ஒரு கிறிஸ்தவனை தேர்ந்தெடுப்பதற்கு பதிலாக அதே சேவையை செய்ய முடிந்ததால் அவர் வேண்டுமென்றே அவர்களிடம் செல்கின்றார். ஏனென்றால் கடவுளுக்கு தேவையானால் அதை நிறைவேற்ற நான் ஆயத்தம் என்று சொல்ல அவர் விரும்புகிறார். ஆமேன். இப்போது சமீபத்தில் அவர் இந்த ஆண்டு என்னிடம் கூறினார், கடவுள் என் இதயத்தில் இந்த ஆண்டில் அதிகமான அந்நியர்களை நேசிக்க விரும்புகிறார் என்று கூறினார். நான் சொன்னேன், நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இன்னும் என் நண்பர்களிடம்தான் வேலை செய்கிறேன். <laughs> சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். கிறிஸ்தவர்களாகிய நம்மை சுற்றிலும் கிறிஸ்தவர்களே இருந்தால் அவிசுவாசிகளுக்கு ஊழியம் செய்யும் ஒரு வாய்ப்பை பெற முடியாது. இந்த வசனம் மத்தேயு 9 நான் இந்த செய்தியை முடிக்க விரும்புகிறேன். ஏற்கனவே இந்த செய்தியை முடிக்கப் போவதாக சொன்னேன். மத்தேயு 9:10. பின்பு அவர் வீட்டிலே போஜன பந்தி இருக்கையில் அநேக ஆயக்காரரும் பாவிகளும் வந்து இயேசுவோடும் அவர் சீஷரோடும் கூட பந்தியிருந்தார்கள். அந்நாளில் இருந்த மதவாதிகள் இதற்கு என்ன பிரதியுத்தரம் சொன்னார்கள்? அவர் மேஜையில் கீழே உட்கார்ந்தபோது அங்கே இருந்த சிரேஷ்டமான துன்மார்க்கரும் வந்து அவருடன் உட்கார்ந்தார்கள். அவர் அவர்களை வரவேற்றார். அவர்கள் பூமியில் சிறந்த தோழர்கள் போலவே நடந்து கொண்டார். பரிசேயர் அதை கண்டபோது, உங்கள் எஜமான் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்னவென்று கேட்டார்கள். ஆனால் இயேசு அதை கேட்டபோது, வலுவானவர்களுக்கும் ஆரோக்கியம் உள்ளவர்களுக்கும் வைத்தியர் தேவையில்லை, பலவீனருக்கும் நோயுற்றவர்களுக்கும் தான் என்று பதிலளித்தார். எனவே இங்கிருக்கும் அனைவருக்கும், வீட்டில் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் இதை நான் சொல்கிறேன், கடவுள் நம்மை பயன்படுத்துவதை நாம் அனுமதிக்க வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தினமும் வீட்டை விட்டு வெளியே செல்லும் முன்பாக, கடவுளே, யாரையாகிலும் என் வழியில் கொண்டு வந்தால் நான் அவரை உம்மிடம் வழி நடத்துவேன் என்று ஜெபித்தால் என்ன நடக்கும் என்று என்னால் நினைத்துக்கூட பார்க்க முடியாது. நான் யாருக்காகிலும் ஒரு முன்மாதிரியாக இன்று இருக்க விரும்புகிறேன். இன்று யாரையாவது உங்கள் ராஜ்யத்திற்குள் வர உதவ நான் என்ன செய்ய முடியும் என்பதை காட்டுங்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதை தொடங்கி உலகத்தில் வெளியே சென்று மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடனும் இருந்தால் குறுகிய காலத்துக்குள் மக்களை ஆண்டவரிடம் வழிநடத்த சிறந்த வாய்ப்பை பெறுவீர்கள். இப்போது இதை கவனித்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கே ஆண்டவரிடம் என்று தனிப்பட்ட உறவு இல்லாமல் இருக்கலாம். நீங்களே யாராவது ஒருவர் வந்து என்னை தனிப்பட்ட முறையில் சுவிசேஷப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று நினைக்கிறீர்களா? இப்பொழுது நான் அதைத்தான் செய்கிறேன். இயேசு உங்கள் பாவத்திற்காக மரித்தார். இயேசு உங்களை நேசிக்கிறார். உங்கள் பாவத்திற்கான தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். பாவ வாழ்க்கையிலிருந்து மனம் திரும்பி அவர்தான் கடவுள் என்று முதலில் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.